உள்ளாட்சி முரசு நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் வாசிப்பது சஜீனா பார்த்திபன். உலக எய்ட்ஸ் தின பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு. தஞ்சாவூர் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஒன்றாம் தேதி எய்ட்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் சூழலில் புயல் பாதிப்பினால் இன்று எய்ட்ஸ் தின பேரணி உலகளாவிய ஒற்றுமை மற்றும் பொறுப்பை இப்பேரிடர் காலங்களில் பகிர்ந்து கொள்ளுதல் எனும் தலைப்பில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கோவிந்தராவ் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சேகர் தேஷ்முக், மாவட்ட நீதிபதி திருமதி சுதா, மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருதுத்துரை, சுகாதார இணை இயக்குனர் மருத்துவர் ராமு உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சமூக இடைவெளியுடன் முகக்கவசம் அணிந்து கல்லூரி மற்றும் மருத்துவ மாணவிகள் எய்ட்ஸ் நோய் தடுப்பு உபாதைகள் மற்றும் முழக்கங்கள் எழுப்பி சென்றனர். பேரணி ஆற்றுப்பாலம் அண்ணா சிலை வழியாக ராசா மிராசுதார் மருத்துவமனையை சென்றடைந்தது. முடிவில் எய்ட்ஸுக்கு எதிராக உறுதிமொழி ஏற்றனர். உள்ளாட்சி முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் குருமூர்த்தியுடன் தஞ்சையிலிருந்து கருணாகரன்.